பருத்தித்துறை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வானது இன்றைய தினம் சபை தவிசாளர் ஜுகதீஷ் தலைமையில் அகவணக்கத்துடன் ஆரம்பமானது. இதில் முக்கிய தீர்மானங்களாக பருத்தித்துறை பிரதேச சபையால் ஒன்பதாம் மாதத்தினை பனைவிதை நடுகை மாதமாக பிரகடனப்படுத்தப்பட்டு பத்தாயிரம் பனை விதைகளை நாட்டுவதென்றும் சபை எல்லைக்குள் மூன்று மாதத்திற்குள் பொலித்தீன் பாவனையினை முற்றாக கட்டுப்படுத்துவதென்றும் சபை வீதிகளுக்கு ஓரிக்களி மண் பயன்படுத்தி அமைப்பதென்றும் தீர்மானிக்கப்பட்டதுடன் நிதிக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் மற்றும் கணக்குகள் சம்பந்தமாக சபையில் உரையாடப்பட்டது. பருத்தித்துறை நகரசபையின் உக்காத கழிவுப் பொருட்களை பருத்தித்துறை பிரதேச சபைக்கு உட்பட்ட இடத்தில் கொட்டுவதற்கு அனுமதி கோரப்பட்ட நிலையில் மூன்று மாத காலங்களுக்கு சுழற்சி முறையில் அனுமதி கொடுப்பதாகவும் ஒரு உளவியந்திர பெட்டி குப்பைக்கு ரூபாய் ஐயாயிரம் அறவிடுவதாகவும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் இன்றைய சபை அமர்வில் இருபது உறுப்பினர்களில் பதினெட்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாதாந்த பொதுக்கூட்டமானது இன்றைய தினம் நடைபெறுகின்றது. அந்த வகையிலே எமது சபையால் சிறந்த முறையிலே எமது மக்களுக்கு அபிவிருத்தியை மேற்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக பல்வேறுபட்ட திட்டங்களை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த சபையிலே அந்த சபையினூடாக அவற்றை சரியான முறையிலே கொண்டு செல்வதற்காக அனைத்து கௌரவ உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்புடனும் திறம்பட நாங்கள் ஆற்றி வருகின்றோம். அந்த வகையிலே இம்மாதமும் நாங்கள் இது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை ஆராய உள்ளோம். அந்த வகையிலே முதலாவதாக நாம் நிகழ்ச்சி நிரலுக்கு செல்வோம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.